சற்று முன் வெளியான தகவல், வட்டியை குறைக்குமா ரிசர்வ் வங்கி? பொதுமக்களுக்கு எதிர்பார்த்த ஒரு செய்தி. அதாவது இந்த முறையும் ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் குறைத்தால் பொதுமக்களின் கடன் வட்டி விகிதங்கள் குறையும். ரிசர்வ் வங்கியின் நாணய கொள்கை கூட்டம் ஜூன் நான்காம் தேதி தொடங்குகிறது. இந்த கூட்டத்தில் ரெப்போ வட்டி குறைக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு வளர்ந்துள்ளது. தற்போது நான்கு சதவீதத்தை விட குறைவாக இருப்பதால் ரெப்போ வட்டி குறைப்பு குறித்த எதிர்பார்ப்பு அதிகரித்து விட்டது. ஜூன் ஆறாம் தேதியன்று இது குறித்த முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரிசர்வ் வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மற்றும் ஏப்ரல் மாதங்களில் ரெப்போ வட்டி விகிதத்தை இரண்டு முறை பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் குறைத்தது. பின்னர் ரெப்போ வட்டி ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைத்துள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க.